Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. கடந்த காணொலியில் நேற்று நான் ஒரு செய்தி போட்டிருந்தேன் இல்லையா? அப்போது ராஜராஜன் விருதை kalaigner பெற்றுக்கொண்டு அந்த விருதை நிப்பாட்டிட்டாங்க, அதோட முடிஞ்சது. அதுக்கு பிறகு பல்வேறு கவிஞர்களோட பெயரில், சான்றோர்கள் பெயரில் அதே ஒரு லட்ச ரூபாய் மதிப்புள்ள பட்டங்களை கொடுக்குறாங்க. இன்றைக்கி திமுக கவர்மெண்ட் வந்து தகைசால் தமிழர் என்ற ஒரு இதை அறிவித்து பத்து லட்ச ரூபா பரிசு கொடுக்குற அளவுக்கு இன்றைக்கி மாறி இருக்கு. ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் ராஜராஜன் விருது அறிவித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. இங்கிட்டு ஒரு பதினாறு, இங்கிட்டு ஒரு இருபத்தஞ்சு, அப்போ எத்தனை வருஷம் ஆச்சு? நாற்பத்தோரு வருஷங்களை கடந்துருச்சு. அப்போ கொடுத்த விருதோட மகிமை அப்படின்னா ராஜராஜன் விருதை எம்ஜிஆர் கொடுத்ததுக்காக நீங்கள் வந்து அதை வாங்கி நிப்பாட்டிட்டீங்கன்னா எம்ஜிஆருக்கு அப்போ கவிஞர்களையோ எழுத்தாளர்களையோ பற்றி யாருக்கும் தெரியாதா? எம்ஜிஆர் தேர்ந்தெடுத்த கவிஞர்களை உருவாக்கியதால் தான் அவர் தனக்கான பாடல்களை எப்படி எழுத வேண்டும், யார் எழுத வேண்டும், அதில் என்ன கருத்துக்கள் இடம்பெற வேண்டும் என்பது எம்ஜிஆருக்கு இணையாக இன்னைக்கு வரைக்கும் யாரையும் சொல்ல முடியாது. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய தோழர்கள் இதை யாரும் மறுக்க முடியாது. வயது முதிர்ந்த தோழர்கள் யாராவது இது நீங்கள் பெரியவர்கள் கேட்டால் கூட நிறையா பேர் பெரியவர்கள் கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அவர்களுக்கும் உண்மை தெரியும். இதை கற்றறிந்த சான்றோர்கள், கவிஞர்கள், மெத்த படித்தவர்கள், திரையில் இருக்கக்கூடிய கலைஞர்கள், ஆளுமைகளை விரும்புகிறவர்கள் அத்தனை பேரும் ஏற்றுக்கிடுவாங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு நான் எடுத்துக்காட்டுக்கு இதை சொல்கிறேன். எப்படி சொல்கிறேங்க, எம்ஜிஆர் ஒரு ஆளை எப்படி உருவாக்குறாரு அப்படிங்கிறதுக்கு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை நான் சொல்கிறேன். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பற்றி எம்ஜிஆர் சொல்லுகிற போது அதில் ஒரு வரி சொல்லுதார். அதுதான் அவ்வளவு சீக்கிரத்தில் யாரும் சொல்ல முடியாத ஒரு வரி. எம்ஜிஆர் சொன்னார், நான் இந்த நாற்காலியில், முதலமைச்சர் என்கின்ற நாற்காலியில் அமர்ந்திருப்பதற்கு அந்த நாற்காலிக்கு நான்கு கால்கள் உண்டு. இந்த நான்கு கால்களில் ஒரு கால் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களின் கால் என்று வெளிப்படையாக அறிவித்தார். எப்படி? கற்றோரை கற்றோர் காமுறுவர். இதுதான் இலக்கியம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. படித்தவர்களை படித்தவர்கள் அடையாளம் கண்டு கொள்வார்கள். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை அவருடைய நாடோடி மன்னன் படம் வந்து தயாரிக்கக்கூடிய சூழலில் இருக்கும்போது அவர் ஒன்றும் படிக்காத ஆள், எதுவும் தெரியாத ஆளுன்னு சொல்லி பேசுகிறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஜனசக்தி நாளிதழை படிக்கிறாங்க. அது ஒரு வார இதழாக இன்னைக்கு வருகிறது. ஜனசக்தி இந்த வாரம் என் வீட்டுக்கு வந்து கொண்டு தான் இருக்கிறது. ஜனசக்தியோட நீண்ட நெடிய வாசகன் என்கின்ற முறையில் நான் சொல்கிறேன். தீக்கதிர் வாசகன் நான், முரசொலி வாசகன், சங்கொலி வாசகன். நாங்கள் தேடி தேடி படிக்கிற காலகட்டங்களில் இன்றைக்கி வீடுகள் தேடி அது வந்துக்கிட்டு இருக்கு. இன்று வரை நாங்கள் படித்து கொண்டிருக்கிறோம். அது வேற. ஆனால் எம்ஜிஆர் தீக்கதிரில் சாரி ஜனசக்தியில் வந்த ரெண்டு வரி உள்ளதை உள்ளபடி சொல்கிறேன் பாருங்கள். எம்ஜிஆருக்கு பிடிச்ச வரியை எடுத்து காட்டுறாங்கன்னா அந்த செல்லத்தை தூக்கிட்டு வாடான்னு பிரகாஷ்ராஜ் சொல்லுவாங்க இல்லையா, அது நடந்தது. சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாமல் ஏர் நடத்தி, இந்த சந்தத்தை பாருங்கள், நாலு சந்தங்களில் நடக்குது பாருங்கள். சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாமல் ஏர் நடத்தி, அதை பாட்டாக்குனாங்க பின்னாடி. இது வந்து எங்கே வந்திருக்குன்னா, ஜனசக்தி பத்திரிகையில் விவசாய தோழர்களின் கருத்துக்களை சொல்லுவதற்காக பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பத்திரிகை எழுதின இந்த வரி. இதை உடனே வீரப்பன் ஆர் எம் வீரப்பன்ட்டு சொல்கிறாரு, வரி நல்லா இருக்கேயா, இவர் எங்கே இருக்கான்னு பார்த்து கொஞ்சம் கூட்டுவாங்களே அப்படின்னு சொல்லி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை நேரடியாக சந்திப்பதற்கு ஆர் எம் வீரப்பனை அனுப்புகிறார். அனுப்பி கூட்டிக்கிட்டு வர்றார். அவர் ஒன்றும் சும்மா வந்து இப்போ ஃபெமிலியராகவோ ஃபேமஸாகவோ அதெல்லாம் ஆயிரல. அவங்களுக்கு உள்ளத்திலையும் அவர் மனசுலையும் ஆர்வத்திலையும் இருக்கிற ஆளுங்க தான் இப்படி ஆளுகளை உருவாக்க முடியும். அதனால தான் நான் சொல்கிறேன், ஆதாரத்தோடு தான் நான் சொல்கிறேன். பக்கம் நூற்றி பதிமூணு இருபதாவது பேஜில் எம்ஜிஆர் ரசித்த வரிகள் அப்படிங்கிற தலைப்பில் இந்த கட்டுரை இடம்பெற்றிருக்குது. என்ன சொல்கிறாங்க பாருங்க, ஜனசக்தி பத்திரிகையிலேருந்து எடுத்துகிட்டு வந்ததுனால தூங்காதே தம்பி தூங்காதே நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே அப்படிங்கிற பாடலையும் கொடுத்து அந்த ரெண்டு பேர்த்தையும் அப்படியே எடுத்து வந்து ரெண்டு பாடலை கொடுத்து பெரிய தொகையை அவருக்கு கொடுக்குறார். பெரிய தொகையை கொடுத்து தான் அந்த சினிமா பாடல்களில் எம்ஜிஆர் படங்களுக்கு பட்டுக்கோட்டை எழுதினார்ல. நான் ஏற்கனவே பழைய காணொலியில் ஒன்று சொல்லியிருப்பேன், ஜீவாவை பற்றி பேசும்போது நான் சொல்லியிருப்பேன். ஏயா ஜீவாவுக்கு சிலை வைக்க போகிறாங்க இல்லையா, சிலை வைக்க போகும்போது தாவண்ணா பாண்டியன் அவர்கள் போய் எம்ஜிஆர்கிட்ட போய் நிதி கேட்குறதுக்கு போகிறாங்க. எம்ஜிஆரும் அந்த கேட்கக்கூடிய தோழர் பாலன் தோழர்களும் எல்லாருமே போகும்போது சொல்கிறாரு, இவர் நடிகர் கூத்தாடிகிட்ட போய் என்ன செய்கிறதுன்னு சொல்லிட்டு நடித்து கொண்டிருந்தவர் மேக்கப்பை கலைக்காமல் ஓடி வந்து அவங்களுக்கு விருந்தோம்பல் எல்லாம் செஞ்சு தானே பரிமாறிட்டு அவர்கிட்ட சொல்லி வேலையாள் மூலமாக கூட வைக்காமல் அவங்களுக்கு சாப்பிட வச்சு அழகு பார்த்துட்டு நீங்கள் எதுக்காக வந்தீன்னு கேட்கும்போது ஜீவாவின் பெயருக்கு சிலை வைக்கணும் என்று சொல்லுகிற பொழுது அந்த சிலை செலவை நானே ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லி சொல்லி அதை ஒரு வாரம் ரெண்டு மூணு நாள் கழித்து சொன்னதில் சொன்ன தொகையை, பெரிய தொகை, அந்த தொகையை ஒரு வெள்ளி தாம்பாளத்தில் வச்சு அதை பட்டு துணியில் மூடி கொண்டு போய் அந்த கையில் அப்படியே பணத்தை கொடுத்து எடுக்கிற போது தட்டோடு உங்களுக்கு பால் பழங்களோடு கொடுத்தவர் எம்ஜிஆர். அப்போ எம்ஜிஆர் சொன்னார், உங்கள் பட்டுக்கோட்டையோட பாட்டை வச்சுத்தாயா நான் இப்போ சூப்பர் ஸ்டார் நடிகராக மாறியிருக்கேன். உங்கள் பட்டுக்கோட்டையை வச்சே உங்களால் கட்சியும் நடத்த முடியல, ஆட்சியும் பிடிக்க முடியல அப்படின்னா இன்னும் உங்களுக்கு யார் தான் வேணும்? ஜீவாவையும் இழந்துட்டோமே அப்படின்னு எம்ஜிஆர் சொன்ன வரி இருக்குது. அப்படி பட்டுக்கோட்டையை கண்டுபிடித்து எடுத்தவர் தான் அவர். கவிஞர்களை நேசித்தவர் தான் அவர். அந்த கவிஞரைத்தான் kannadasanஐ உச்சி முகர்ந்தார், kannadasanஐ காதலித்தார் என்று சொல்லலாம். தமிழ் உள்ளவரை, தமிழர்கள் உள்ளவரை kannadasanஐ யாரும் மறக்க முடியாது. எப்படி இளையராஜா, எம் எஸ் விஸ்வநாதன் இருக்கிறாங்களோ ஜாம்பவன்களாக, இன்றைக்கி ஏஆர் ரகுமான் எப்படி இருக்கிறாரோ, சிம்மாசனம் போட்டு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நிலைத்து நிற்கிறார்களோ அது மாதிரி அவங்க இருந்தாங்க. அவங்களை ரசித்த காரணத்தினால்தான் அவர் கொண்டு வந்து அவருக்கு அப்படியே அந்த அவர் உயிரோடு இருந்திருந்தால் அந்த முதல் பட்டத்தை அவருக்கு தான் கொடுத்துருப்பாங்க. கவிஞர்களை அழகு பார்த்தவர் எம்ஜிஆர். ஆனால் இந்த இடத்துல நான் சொல்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். அரசவை கவிஞர் என்கின்ற ஒரு பட்டத்தை உருவாக்கி அந்த அரசவை கவிஞர்களை உருவாக்குறதுல காங்கிரஸ் மூலையான நாமக்கல் கவிஞரை கொண்டு வராங்க. இதில் இடை செய்தியாக ஒரு பொது செய்தி உங்களுக்கு சொல்கிறேன். நாமக்கல் கவிஞரை கொண்டு வந்து அவரை வந்து அரசவை கவிஞராக யார் கொண்டு வரா? எங்கள் ஊர், நான் பிறந்த ராஜபாளையத்தை சேர்ந்த நகரத்தில் வாழக்கூடிய அவர் பக்கத்தில் தான், அடுத்த தெருவில் இருந்தால் இப்போ நான் இந்த காணொலி பேசிக்கிட்டு இருக்கிறேன், அவர் இல்லத்தில் தான். குமாரசாமி ராஜா அவர்கள் காலத்தில் நாமக்கல் கவிஞரைத்தான் அரசவை கவிஞராக வச்சுருந்தாங்க. நீண்ட கேப் வருது, அதுக்கு பிறகு நிறுக்கப்பட்டது. அது வந்து ரொம்ப நாளைக்கு பிறகு எம்ஜிஆர் உருவாக்குறார் அரசவை கவிஞரை. kannadasanக்கு கொடுத்தார். கவிஞர்களை சொல்கிற அவருக்கு என்ன எழுத படிக்க தெரியாதவரா? kannadasanஐ தன்னை காலமெல்லாம் திட்டி தீர்த்து இழித்தும் பழித்தும் பேசிய அந்த kannadasanக்கு கொடுத்த அரசவை கவிஞர் பட்டம். அடுத்து ஏற்கனவே நான் காணொலியில் போட்டிருக்கிறேன், உலகத் தமிழர்களுக்கு மத்தியில் வந்து எம்ஜிஆர் இன்னமும் நங்கூரமிட்டு ஒரு மானத்தமிழனாக உணர்ச்சி கவிஞர் சொல்லுவார்களா, நான் நடிகர் என்று நினைத்தவர் மாபெரும் தலைவராக இருந்தார், நாங்கள் மாபெரும் தமிழினத் தலைவராக நினைத்தவர் கடைசி வரை நடிகராகவே இருந்தார்னு சொன்னார் இல்லையா? அப்படி எழுதுனது எம்ஜிஆருக்கு தான். அப்படிப்பட்ட கவிஞர்களை உருவாக்குனார் இல்லையா? உருவாக்கக்கூடிய தகுதியை படைத்தவர் யார் தெரியுமில்ல? கவிஞர் முத்துலிங்கம், சாரி புலமைப்பித்தன் கவிஞர். அவர்தான் மேதகு அவர்களுக்கு பல கோடி ரூபாய்கள் கொடுப்பதற்கு காரணமாக இருந்தார். தமிழ் இனத்திற்காக தனிப்பெரும் தலைவனாக கரிகால் சோழன் உள்ளவரை, ராஜராஜ சோழன் புகழ் இருக்கிறவரை, தமிழ் கடைசி பேசக்கூடிய மனிதர்கள் இருக்கிறவரை வாழுகிற பெயர் மேதகு பிரபாகரன் அவர்கள். அவர்களுக்கு பணம் கொடுக்க சொன்ன புலவர் புலமைப்பித்தன். அதை நான் காணொலியாக போட்டிருக்கேன், பாருங்கள் வாய்ப்பு இருந்தால்.
அதுக்கு பிறகு யார் கொடுக்குறாரு? கவிஞர் முத்துலிங்கத்துக்கு கொடுக்குறார். கவிஞர்களை கவிஞர்களை ஆராதித்து போற்றியவர் அவர். அவருக்கு எழுத படிக்க தெரியாது. சரி, மேல் சபை உறுப்பினர்களாக யார் யாரை கொண்டு வந்தார் பாருங்க. சான்றோர்களிலிருந்து ஆன்றோர்களிலிருந்து கவிஞர்களையும் இடம்பெறச் செய்தார். அதுலேயும் புலமை பித்தன் வராரு, கடைசியாக முத்துலிங்கம் வராரு. அதை நான் கடைசி நான் ஒரு தனி காணொலியாக நான் அதை போடுறேன். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மனிதன் உருவாக்கிய விருது தான் ராஜராஜன்கிற விருது. கவிஞர்களை சிறப்பிப்பதற்காக அதுவரை இல்லாத தொகையில், இந்தியா முழுவதும் இல்லாத ஒரு தொகையில் அதை போய் நிப்பாட்டி போட்டீங்களே. இன்றைக்கி பல பேர்களில் இருக்கே. நீங்கள் அதை கவர்மெண்ட் ஜிஓக்கள் இருக்கு இல்லையா, கவர்மெண்ட் ஆர்டராக கொண்டு வந்து நீங்கள் நிப்பாட்டினதா அரசியல் காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் அதை விருப்பு வெறுப்பு என்று நீங்கள் கொடுக்கணும்ல. அதை உங்களுக்கே எடுத்த அந்த கவிஞர்களின் வரிசையில், எழுத்தாளர்கள் வரிசையில், படைப்பாளர்கள் வரிசையில் உங்களை நீங்களே அறிவித்து கொண்டால் என்ன இருக்கும்? சிறந்த நடிகர் ஏன் எம்ஜிஆர் வாங்கிக்கிட முடியாதா? அவர் ஆட்சியில் அவரே வாங்கலாமா? பாரத் விருதை திருப்பி கொடுத்தாரு. ஒரு விமர்சனம் வரும்போது அந்த விமர்சனங்கள் அந்த பாரத் விருது பெறுவதற்கு நாங்கள் காரணமாக இருந்தோம்னு சொல்லும்போது ஒரு பெரிய கடிதத்தை எழுதி அதை அப்படியே விருதினை திருப்பி அளித்த வரலாறு எம்ஜிஆர் உண்டு. எல்லாம் தனக்கு, நான் தான் எல்லாம் அப்படிங்கிற அந்த அகங்காரத்தை கிழித்து எறிஞ்சவர் எம்ஜிஆர். உயிரோடு இருக்கிறவரை அவரை வெற்றி கொள்ள முடியாதவர்கள். அவர் கொடுத்த பட்டங்களையும் அவர் உருவாக்கிய ஆளுமைகளையும் தனதாக்கி கொள்ள நினைத்தவர்கள் எல்லாமே அவர் உயிரோடு இருக்கிற காலம் வரை அது நடத்தவே முடியவில்லை. அவர் தன் உயிரை இழந்த பிறகு, அவர் புகழுடல் சேர்ந்த பிறகு, அவர் இயற்கை எய்த பிறகு, அவரை காலம் பறித்து கொண்ட பிறகு, அவர்கள் உருவாக்கிய நபர்களை, அவர் உருவாக்கிய பட்டங்களை நீங்கள் தனதாக்கி கொண்டீர்கள். அதனால் வந்து எல்லா புகழும் இறைவனுக்குன்னு என்று சொல்லக்கூடிய ஏஆர் ரஹ்மான் அடிக்கடி சொல்லுவார் இல்லையா? நீங்கள் அந்த காலத்தில் வாழ்ந்த கவிஞர்களையும் புகழையும் பாருங்கள். ஆட்சியில் இருக்கும்போது செய்கிறது பெரிய விஷயம் இல்லை. எதுவும் இல்லாத போது தன்னிடம் வெறும் பத்து ரூபாய் இருக்கிற போது அஞ்சு ரூபா தானம் கொடுக்காம பாருங்க, அதுதான் பெருசு. நான் ஆட்சியில் இருக்கும்போது நான் இப்படி செஞ்சேன் அப்படி செஞ்சேன், அதெல்லாம் எல்லாரும் செய்கிறது தான். இல்லைன்னா போராடி பெறுகிறது தான். நீங்கள் செய்தால் வரலாற்றில் நிலைக்கப் போகிறீர்கள். அரசு கஜானாவில் இருக்கக்கூடிய பணத்தை செய்வதற்கு பெரிய முகழ்ச்சியோ பெரிய புகழ்ச்சியெல்லாம் தேவை கிடையாது, முகமலர்ச்சியெல்லாம் தேவை கிடையாது. எதுவும் இல்லாத போது எல்லோருக்கும் கொடுத்து விட்டு தானாக போகக்கூடிய தன்னம்பிக்கை உடைய தலைவர்களாக இருக்கக்கூடிய ஒரு வரிசையில் எம்ஜிஆர் முதலிடம் படித்திருந்தார். ஒரு கவிதையை சொல்லி நிறைவுறுகிறேன் தோழர்களே, அதான் ரொம்ப முக்கியமாக இருக்கும். அது யாருக்கு எழுதுனது என்று கேட்டால் எம்ஜிஆரே ரசித்த ஒரு கவிதை ஒன்று. எழுதி படித்து அறியாதவன் தான் உழுது உழைச்சி சோறு போடுறான்.
எழுதி படிக்க அறியாதவன் தான் உழுது உழைச்சி சோறு போடுதான். எல்லாம் தெரிஞ்சவன் ஏதேதோ பேசி நல்லா நாட்டை கூறு போடுறான். அவன் சோறு போடுறான், இவன் கூறு போடுறாங்க. புரியுதா ஏன் விருது அளிக்கப்பட்டதுன்னு? எழுதி படித்து அறியாதவன் தான் உழுது உழைச்சி சோறு போடுறான். எல்லாம் தெரிஞ்சவன் ஏதேதோ பேசி நல்லா நாட்டை கூறு போடுறான். அவன் சோறு போடுறான், இவன் கூறு போடுறான்னு முடிக்கிறார். அது யார் சோறு போட்டா யார் கூறு போட்டா என்பதை வரலாறு அழகாகவே வரலாற்றில் பதிவு செய்து உள்ளது. தோழர்களே, உண்மை இந்த மாதிரி பெரிய பகுத்தறிவு ஒரு சேனலாக நான் உருவாகக்கூடிய காலகட்டத்தில் அரசியலை பற்றியும் மறக்கடிக்கப்பட்ட சில செய்திகளை பற்றி சொல்லுவதிலேயுமே தான் இது நான் கூறிய கவனம் செலுத்தி வருகிறேன். இது உங்களுக்கு இலக்கிய தளங்களிலும் அரசியல் களங்களிலும் வரலாற்று தளங்களிலும் யூனிவர்ஸ் சேனலில் வரக்கூடிய செய்திகள் பயன்பெறும் என்பதை நூறு சதவீத நம்பிக்கையோடு இந்த கருத்தை நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம் என்கின்ற உரிமையோடு சொல்லி விடைபெறுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்.